டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 12வது வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு சில ஆங்கில பயிற்சிகளை தர இருக்கிறேன். ஆங்கிலம் வாசித்தலுக்கான சில பயிற்சிகள், சில வார்த்தைகளையும் இந்த பாடத்தில் பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான பாடம், கவனத்தோட பாருங்கள். இதில் கூட நான் உங்களுக்கு ஒரு கேள்வியை முதலில் வைக்க விரும்புகிறேன். போன வீடியோவிலும் சொன்னேன், ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்வதற்கு, சீக்கிரமாக கற்றுக்கொள்வதற்கு என்ன வழி என்று சொல்லி அந்த கேள்வியையும் கேட்டு நானே பதில் ஒன்று கொடுத்திருக்கிறேன். அந்த முறை என்ன என்று சொன்னால், திரும்ப திரும்ப படித்தல் என்று சொன்னேன். அதே மாதிரி ஆங்கிலம் கற்றுக்கொள்வதற்கு இதுபோல் ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்ளுதல், இன்னும் கூட மற்ற பாடங்களை கற்றுக்கொள்ளுதல், எல்லாவற்றுக்கும் கூட சில விதிமுறைகள் இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டால் நமக்கு கற்றுக்கொள்வது மிகவும் எளிமையாகிவிடும். இப்போ இன்னொரு ஒரு விதிமுறையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது ரொம்ப சுலபமானது தான். இது நம்ம மனதளவில் கை கொள்ளக்கூடியது. அது என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த காணொலியில், இந்த வீடியோவில் இடையிலோ அல்லது கடைசியிலோ நான் சொல்லுகிறேன். இப்போது நான் முதலில் பாடத்தை துவக்குகிறேன். இப்பொழுது இது மாதிரி ரெண்டு இரண்டு எழுத்துக்கள் சேரும் பொழுது, ரெண்டு மெய்யெழுத்துக்கள், அதாவது இங்கிலீஷில் கான்சனன்ட் லெட்டர்ஸ் அப்படின்வாங்க, இந்த மெய்யெழுத்துக்கள் சேரும் பொழுது என்ன உச்சரிப்பு உண்டாகிறது என்பதுதான் நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பாடத்திலும் கடந்த வீடியோவிலும் அதுதான் பார்த்தோம். இந்த வீடியோவிலும் அதை தான் பார்க்க போகிறோம். இப்பொழுது RL என்ற இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்பு உண்டாகிறது என்று பார்க்க போகிறோம். இந்த RL இந்த ரெண்டு எழுத்துக்கள் பொதுவாக வார்த்தையினுடைய கடைசியில் தான் வரும். அப்படி கடைசியில் வரும்பொழுது ஒரு விதமான சத்தத்தை உண்டாக்கும். இந்த வார்த்தையை பார்த்தா உங்களுக்கு புரியும். GIRL, இதை வந்து நம்ம கேர்ள் அப்படின்னு உச்சரிக்கிறோம். இந்த RL அதற்கு முன்னாடி உள்ள வவல் எழுத்தோடு சேர்ந்து, அதாவது உயிரெழுத்தோடு சேர்ந்து அ அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பை கொடுக்கிறது. அதனால் இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும்? கேர்ள். அதே மாதிரி இந்த வார்த்தை பேர்ல், இது கேர்ள். நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்க. கேர்ள், பேர்ல், கேர்ள். இப்போது இவற்றை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். பா, பே, பி, போ, பூ, பிரா, பிரே, ப்ரீ, ப்ரோ, ப்ரூ. இப்போ இதில் இந்த ஆர் என்ற எழுத்து மிக மென்மையாக உச்சரிக்கப்படுகிறது. தமிழில் வந்து நம்ம ஆரை வந்து ரான்னு சொல்லி கொஞ்சம் அழுத்தி உச்சரிக்கிறோம். ரெண்டு ரா இருக்குது தமிழில். ஒரு ரா வந்து அது உச்சரிக்கிறோம், தெளிவாகவே உச்சரிக்கிறோம். இன்னொரு ரா அதை விட நல்ல கடினமாக ரா என்று அழுத்தி உச்சரிக்கிறோம். ஆங்கிலத்தில் வர இந்த ஆர் அந்த உச்சரிப்பு வந்து ரொம்ப மென்மையாக உச்சரிக்கப்படுகிறது. சரியா? அது நீங்கள் நல்லா கவனிச்சா இங்கிலீஷ் கேட்கும்போது உங்களுக்கு புரியும். அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்போ வந்து இந்த பி என்ற எழுத்து ஆர் என்ற எழுத்தோடு சேரும்பொழுது என்ன உச்சரிப்பு உண்டாகிறது, அது வார்த்தைகளில் நம்ம பார்க்குறோம். இப்போ நான் சொல்ல சொல்ல நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Brain, brown, bright, brim, broke, broom. ஓகேவா? இப்போ அடுத்தது இந்த எழுத்து கூட்டல்களை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். கா, கே, கி, கௌ, கு, கிரா, கிரே, க்ரீ, க்ரோ, க்ரூ. இப்பொழுது நாம் வார்த்தைகளை பயிற்சி செய்வோம். சி என்ற எழுத்து ஆர் என்ற எழுத்தோடு சேருகிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் அப்படி தான் வருது. இதை நான் வாசிக்கிறேன். Crab, crumb, crib, cry, crow, crazy, create, credit, creature. அடுத்த பக்கம். இப்பொழுது இந்த பக்கத்தை பார்க்கலாம். இவற்றை நான் வாசிக்கிறேன், நீங்களும் வாசிங்க. டா, டே, D, to, to, draw, tray, tree, ட்ரோ, true. இப்போ இந்த டிஆர் இந்த இரண்டு எழுத்துக்கள் சேருகிறது. வார்த்தைகளை நம்ம இங்கே பார்க்கலாம். Draw, dream, drain, dress, drone, drink, drag, Dragon, drop, drawer, dry. அடுத்தது இந்த எழுத்துக்கூட்டல்கள். இது எஃப் இருக்குது, அதனால் எஃப்ன்ற உச்சரிப்பு முதல்ல வரும். ஃபா, ஃபே, ஃபீ, ஃபோ, ஃபூ, ஃப்ரா, ஃப்ரே, ஃப்ரீ, ஃப்ரோ, ஃப்ரூ. இப்போது இந்த எஃப்ஆர் சேர்ந்து வருகிற வார்த்தைகள். From, freezer, free, freedom, frozen, frighten, friend, fruit, freak. இப்போது நாம் அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இந்த எழுத்துக்கூட்டல்கள் க, கே, கி, கோ, கு, கிரா, கிரே, கிரி, க்ரோ, குரு. இந்த ஜிஆர் இந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்பு வருகிறது, அதை நம் வார்த்தைகளில் பார்க்க போகிறோம். Grade, great, grocery, grape, grass, grand, grease, ground. இப்பொழுது இவற்றை நாம் பார்க்கலாம். இந்த எழுத்துக்கூட்டல்களை வாசிக்கிறேன். பா, பே, பி, போ, பூ, பிரா, பிரே, ப்ரீ, ப்ரோ, ப்ரூ. இந்த பிஆர் இந்த இரண்டு எழுத்தும் சேர்ந்து வரும் வார்த்தைகள். அந்த வார்த்தையில் என்ன உச்சரிப்பு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். Practice, prove, prevent, private, press, price, pride, ப்ராமிஸ். இப்பொழுது ஆரம்பத்திலே உங்களுக்கு ஒரு காரியத்தை சொன்னேன், ஆங்கிலம் வாசித்தல் வேகமாக கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு ஒரு முறை என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று நம்ம மனதில் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனதினுடைய எண்ணம், அந்த எண்ணமே நாம் கற்றுக்கொள்ளுகிற வேகத்தை அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தை நம்ம ஒரு விருப்பத்தோடு செய்கிறோமோ அதை ரொம்ப ஈஸியாக செஞ்சுருவோம். அது நமக்கு ஒரு வழியாகவே தெரியாது. அதை கடகடன்னு வேகமாகவும் செய்ய ஆரம்பிச்சிருவோம். எது நமக்கு பிடிக்காதோ அந்த காரியம் நம்ம கஷ்டப்பட்டு படித்தாலும், எந்த ஒரு பாடம் பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் அதை கஷ்டப்பட்டு படித்தா கூட மனசில் ஏறாது. இதுக்கு நான் இன்னொரு காரியமும் உதாரணம் சொல்கிறேன். நம்முடைய மெமரி பவரும் அதுக்கேற்ற மாதிரி மாறுது. நமக்கு ஒன்று பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய ஞாபக சக்தியில் அது நல்லா பதிஞ்சிருது. நம்ம ஒரு நாள் ஊருக்கு போகிறதுக்காக, அதுவும் நல்ல இடத்துக்கு ஒரு சுற்றி பார்ப்பதற்காக, சுற்றுலா போவதற்காக, குற்றாலம் இல்லை கொடைக்கானல் எங்கேயோ போகிறதுக்காக பிளான் பண்ணிட்டோம். டிக்கெட்லாம் வாங்கிட்டோம். அந்த டிக்கெட்லாம் வாங்கி வச்சுட்டு அதை நம்ம மறக்க மாட்டோம். கரெக்டாக அந்த டேட்டு போயிடுவோம். சரியா? ஏன்னா அந்த காரியம் நமக்கு பிடிக்குது, திரும்ப திரும்ப மனசில் வருது. ஆனால் அதே இது நம்ம ஒரு கரண்ட் பில் கட்டணும் அப்படின்னு சொன்னால் அது மறந்துடுறோம். நிறைய பேர் மறந்துடுறாங்க. ஏன்னா அது ஒரு கஷ்டமான காரியம், க்யூவில் போய் நின்று கட்டுறது, நம்ம பணத்தை வேறு செலவழிக்கணும் அப்படின்ட்டு. அப்படி நமக்கு பிடிச்ச காரியம் நம்ம மனதில் ரொம்ப நல்லா ஆழமாக பதிஞ்சிருது. அதனால் இந்த இங்கிலீஷ் வாசித்தல் மேலே ஒரு ஆசையை உண்டாக்கிடணும். அநேகருக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, சின்ன வயசுலேயே நிறைய பேர் சுற்றியில் இருக்கவங்க கூட ஆங்கிலத்தின் மேலே ஒரு வெறுப்பை வளர்த்துருப்பாங்க. அதனால் சிலருக்கு இங்கிலீஷ் பிடிக்காமல் போயிடுச்சு. ஆனால் அதன் மேலே ஒரு விருப்பத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் என்னென்ன நமக்கு நன்மைகள் இருக்குது, என்னென்ன வசதி இருக்குது, பொருளாதாரத்தில் நம்ம வாழ்க்கை உயர்கிறது, பல காரியங்களை நம்ம வேகமாக முன்னேற முடியுது. அதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தோன்னா அது நமக்கு ஒரு ஆசையாக மாறிடும். நம்ம வேகமாக கற்றுக்க ஆரம்பிப்போம். சரி, இப்போ அடுத்த பக்கத்துக்கு போகலாம். இப்பொழுது இந்த எழுத்து கூட்டல்களை பார்க்குறோம். டா, டே, டி, டோ, டூ, ட்ரா, ட்ரே, ட்ரீ, ட்ரோ, ட்ரூ. இப்போ இந்த டிஆர் இந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும்பொழுது என்ன உச்சரிப்பு வார்த்தைகளில் உண்டாகிறது, அந்த உதாரணங்களை நம்ம பார்க்க போகிறோம். Truck, try, trust, tray, Tree, trail, train, track, traffic, trade, trash, travel, treat. Okay, இந்த வீடியோவில் உங்களுக்கு இவ்வளோ தான் பாடம். இந்த பாடம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்பெல்லாம் உங்கள் மனதிலே பதிந்திருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மீண்டுமாக அதை போட்டு கேட்டு கவனத்தில் கொள்ளுங்கள். கூடுமானால் ஒரு நோட்டு புத்தகம் போட்டு கூட இந்த வார்த்தைகளை எழுதி வச்சுக்கோங்க, சொல்லி பாருங்கள். இந்த காணொலியை கண்டவர்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் நன்றி. லைக் கொடுத்தவர்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றியை நான் தெரிவிக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.